மூன்றாவதாக, ஒருவருடைய பொருளாதாரம் அதிகமாக வேண்டுமெனில் அவர்கள் பெற்றோர்களை பேண வேண்டும், இரத்த உறவுகளை, குடும்பங்களை பேண வேண்டும். என்னுடைய பொருளாதாரம் எனக்கு அதிகமாக வர வேண்டுமெனில், அதிகமான பொருளாதாரத்தை நான் ஈட்ட வேண்டுமெனில், ரிஸ்க் எனக்கு விசாலமாக வேண்டுமெனில் என்னுடைய பெற்றோர்கள் அவர்களுக்கு நான் செலவு செய்ய வேண்டும். ரொம்ப முக்கியமான விஷயம். அன்றைக்கு பெற்றோர்களை இல்லாமல் ரஹிம ரப்பி மிக கடுமையாக இன்றைக்கு தௌஹீது பேசக்கூடியவர்கள் முதியோர் இல்லத்தில் கொண்டு சேர்க்கக்கூடிய சூழலை பார்க்கிறோம். அவர்களை வைத்து எங்களால் பராமரிக்க முடியாது, அவர்களை வைத்து எங்களால் பார்க்க முடியாது. உனக்கு கடமை, ஃபர்து ஐன், உனக்கு உன்னுடைய பெற்றோர்களை பார்ப்பது கடமை. எத்தனையோ பெற்றோர்கள் மருத்துவ செலவில்லாமல் இன்றைக்கு மருத்துவம் நின்று கொண்டிருக்கிறார்கள். மகன் எங்கே இருக்கிறார்? மகன் வெளிநாட்டில், கலை கை நிறைய சம்பாத்தியம். ஆனால் பெற்றோர்களை பார்க்காத சூழலில் இன்றைக்கு எத்தனையோ மக்கள் இல்லாமல் ரஹிம ரப்பி இருந்து வருகிறார்கள். உங்களுடைய ரிஸ்க் உங்களுக்கு ராஹத் வேண்டுமெனில், மன திருப்தி உங்களுடைய ரிஸ்கின் மூலமாக நீங்கள் அடைய வேண்டுமெனில், உங்களுடைய ரிஸ்க் அதிகரிப்பு உங்களுக்கு வேண்டுமெனில் உங்களுடைய பெற்றோர்களுக்கு நீங்கள் செலவு செய்யுங்கள். உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள், இரத்த உறவுகளை சேர்த்துக் கொள்ளுங்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் சர்ரஹு அயுப்ஸத லஹு ஃபீ ரிஸ்கிஹி, யார் ஒருவர் விரும்புகிறாரோ தன்னுடைய ரிஸ்க் விசாலமாக வேண்டுமெனில், யார் ஒருவர் விரும்புகிறாரோ வயுன்சா லஹு ஃபீ அஸரிஹி, தன்னுடைய வயது தன்னுடைய ஆரோக்கியம் நீளமாக வேண்டுமெனில் யார் விரும்புகிறாரோ ஃபல்யஸ்ல் ரஹிமஹு, அவர் இரத்த உறவுகளை சேர்த்து வாழட்டும். தன்னுடைய ரிஸ்க் விசாலமாக வேண்டும், என்னுடைய மனைவி என்னை நேசிக்க வேண்டும், என்னுடைய பிள்ளை என்னுடைய பேச்சை கேட்க வேண்டும், என்னுடைய பிள்ளை மார்க் அடிப்படையில் வளர வேண்டும் என்று நாமெல்லாம் ஆசைப்படுவோம். என்னுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும், என்னுடைய எனக்கு எந்த நோய்களும் வரக்கூடாது, என்னுடைய உணவுகள் எங்கும் தவறான முறையில் சென்றுவிடக் கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் இரத்த உறவை பேணுங்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விசாலமான ரிஸ்கை உங்களுக்கு அளிப்பான். உங்களுக்கு ஆரோக்கியமான வாழ்க்கை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். அல்லாஹ்வின் தூதருடைய வார்த்தை. அண்ணன் தம்பிக்குள்ளே சண்டை போட்டால் அவனுக்கு கொடுக்க வேண்டுமா காசு? அண்ணன் நோய்வாய்ப்பட்டிருப்பார் வீட்டில், அவருடைய வீட்டுக்கு காசு பணம் கொடுப்பதற்கு உதவி செய்வதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். ஆனால் இவன் என்ன செய்வான்? கொடுத்தால் குறைந்து விடும் என்று நினைத்து விடுவான். கொடுத்தால் குறைந்து விடும், நான் அவனுக்கு எப்படி செய்ய முடியும் என்று யோசிப்பான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இரத்த உறவுகளுக்கு நீங்கள் செலவு செய்யும் காலமெல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய ரிஸ்கில் அபிவிருத்தி ஏற்படுத்தி கொண்டே இருப்பான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வார்த்தை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்த ஒரு மனிதர் வருகிறார். அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, எனக்கு ஒரு சகோதரன் இருக்கிறான், அவன் மார்க்கத்தை கற்பதில் மிக ஈடுபாடாக இருக்கிறான், மார்க்கத்தை கற்பதற்கு மிக ஈடுபாடாக இருக்கிறான். ஆனால் நானோ வெளியே சென்று பொருளாதாரத்தை ஈட்டக்கூடியவனாக நான் இருக்கிறேன். அவனுடைய குடும்பத்தையும் நான் தான் பார்த்துக் கொள்ள வேண்டிய சூழல் வருகிறது. எங்களுக்கும் பெற்றோர்கள் இருக்கிறார்கள், எங்களுக்கும் குடும்பம் இருக்கிறது. ஆனால் அவருடைய குடும்பத்தை நான் பார்க்க வேண்டிய சூழல் வருகிறது. அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அல் தன் ஹல் துன்சரூன வ துர்ஸகூன இல்லா பிதுஅஃபாஇஹிம். உங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ரிஸ்க் கொடுப்பதே உங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய பலகீனமார்களை கொண்டு தான். அல்லாஹ் உங்களுக்கு ரிஸ்கை கொடுப்பது, உங்களுக்கு வாழ்வாதாரத்தை கொடுப்பது, உங்களுடைய பிசினஸில் ப்ராஃபிட்டை கொடுப்பது எல்லாம் உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பலகீனமானவர்களை கொண்டு தான். உங்களுடைய வீட்டில் தாய் இருக்கிற வயதாக, தந்தை இருக்கிற வயதாக, அவரை நீங்கள் பார்த்து கொண்டால் அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அவர்களை கொண்டு தான் அல்லாஹ் உங்களுக்கு ரிஸ்கை கொடுக்குகிறார். உன்னுடைய பிசினஸ் மைண்ட் அல்ல, உன்னுடைய ஸ்ட்ராட்டஜி இல்ல, அவர்களை கொண்டு தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உனக்கு கொடுக்குகிறார். அல்லாஹ் அக்பர். வயதாகிவிட்டால் தாய் தந்தைகள் செலவு அதிகமாகிறது நமக்கு, அவர்களை வைத்து இங்கே என்ன செய்வது என்று கொண்டு இல்லாமல் ரஹிம ரப்பி முதியோர் இல்லங்களிலே மாதம் மாதம் கட்டணம் கொடுத்து பார்க்கக்கூடிய ஒரு சொர்க்கம் சகோதரர்களே, சொர்க்கம் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். உன் தாய் சொர்க்கம் உனக்கு, உன் தந்தையின் பொருத்தம் அல்லாஹ்வின் பொருத்தத்தை உனக்கு பெற்றுத் தரும். எதற்கு அமல் செய்கிறோம், எதற்கு தான தர்மம் செய்கிறோம், சொர்க்கத்தை அடைய வேண்டும் என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள். சொர்க்கம் இதோ எங்கே இருக்கிறது, உன்னுடைய தாயுடைய பாதத்திற்கு கீழாக இருக்கிறது என்று அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்களே. ஆனால் மடிக்குகிறான். தாய்க்கு மருத்துவம் வந்தால் இன்னும் கொஞ்ச காலம் தானே வாழ்வார்கள், இருந்து என்ன பலனாக போகிறது என்று சொல்லி மகன் சொல்கிறான். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில கொண்டு போடுங்க, அவன்கிட்ட காசு இருக்கும், இல்லாமல் ரஹிம ரப்பி, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும், காசு உண்டு அவன்கிட்ட. ஆனால் மடிப்பான், பகையிலாக கஞ்சனாக, அவர் வயதானவன் தானே, இப்படிதான் ஆகும், கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில போய் பார்க்கலாம். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். உனக்கு நோய் வரும் பொழுது உன்னை அந்த அந்த நிலையில் அவர்கள் வைக்கவில்லை. உனக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தில் மிக வலிமை உனக்கு தந்தால் அவர்களையும் நீ ஆரோக்கியமாக பார்த்துக் கொள்ள வேண்டியது உன்னுடைய கடமை சகோதரர்கள். எந்த காலகட்டத்திலும் தாய் தந்தையை பார்க்கக்கூடியவர்களை அல்லாஹ் ஒருபொழுது கைவிட மாட்டான், உலகத்தில் உயர்த்தி கொண்டே இருப்பான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இல்லா பிதுஅஃபாஇக்கும், உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பலகீனமானவர்களை கொண்டு தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு ரிஸ்கை கொடுக்குகிறான்.